வணக்கம் நண்பர்களே, டாக்டர் பாலகிருஷ்ணன். ஒரு ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து எண்ணி வரும் எட்டாம் வீடு ஒருவருடைய ஆயுள் பாவம், இறப்புக்கு காரணம், தோல்வி, வியாதி, நீண்டகால நோய், அறுவை சிகிச்சை, விபத்து, தண்டனை, சாவை பற்றிய கவலை, பயம், சிறைவாசம், தற்கொலை, துரதிர்ஷ்டம், காணாமல் போவது, பிறருக்கு பயந்து ஓடி ஒளிவது இவைகளை குறிக்கும். மருத்துவ ஜோதிடப்படி எட்டாம் வீட்டை நம்ம ஆய்வு செய்கிற போது ஆண் பெண் பால் உணர்வு மற்றும் மர்மஸ்தானங்கள், இனவிருத்தி, மூத்திரப்பை, கர்ப்பப்பை, பலப்பைன் டியூப், சுருக்கமாக ஸ்பைனல் கார்டுடன் சேர்ந்து இடுப்பு பகுதி அனைத்துமே அடங்கும். எட்டாம் வீட்டில் பாவகிரகங்களால் சூழப்பட்டால் அறுவை சிகிச்சை, தீவிர மருத்துவ சிகிச்சை ஒருத்தருக்கு ஏற்படுங்கிறாங்க. எட்டாம் வீட்டில் அமரும் கிரகங்கள் ஏற்படும் பாதிப்பு பற்றி நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். சூரியன் எட்டில் இருந்ததுன்னா கண் பார்வை பாதிக்கும், காய்ச்சல் அதிகம் தாக்கும், மூத்திர குழாய் பாதிப்பு, ஒற்றை தலைவலி, முகம் கோணுதல், இருதயம் அதிக துடிப்பு ஏற்படும். எட்டில் சூரியன் நீண்ட ஆயுள் மற்றும் ஆரோக்கியத்திற்கு உத்தரவாதம் அல்ல. எட்டில் சந்திரன் இருந்தால் என்ன பண்ணுவார்? மனதில் நிம்மைய நிம்மதியற்ற நிலை ஏற்படும். கண் நோய், பேதி, வாந்தி, காலரா நல்ல ஆரோக்கியத்துக்கு உத்தரவாதம் அல்ல. எட்டில் செவ்வாய், நார்மலாக எட்டில் செவ்வாய் ஆகாது. பெண்ணாக இருந்தால் மாங்கல்ய தோஷம், கட்டி, டியூமர், விபத்து, அறுவை சிகிச்சை, கண் நோய் இவற்றை ஏற்படுத்தும். ஆண் பெண் இருவரது ஜாதகத்திலும் எட்டில் செவ்வாய் இருப்பின் அதிக பால் உணர்வு, அதனால் நோய் பாதிப்பு ஏற்படும். எட்டில் புதன் இருந்தால் என்ன பண்ணும்? நரம்பு தளர்ச்சி, வெண்குஷ்டம், பக்கவாதம் இவற்றை ஏற்படுத்தும். நீண்ட ஆயுள் இருந்தாலும் நோய் பாதிப்பும் இருக்கும். எட்டில் குரு இருந்தால் என்ன பண்ணுவார்? நீண்ட ஆயுளை கொடுப்பார். எட்டில் இருக்கும் குருவால் அதிக கெடுதி கிடையாது. மஞ்சள் காமாலை, கல்லீரல் மற்றும் பாங்க்ரியாட்டிக் நோய் பாதிப்பு, சிறுநீரகத்தில் கற்கள் அடைப்பு, கேல் பிளாடர், பித்த நேர்ப்பை நோய், தூக்கமின்மை போன்றவற்றை கொடுப்பார். இப்போ எட்டில் சுக்கிரன் இருந்தால் என்ன பண்ணுவார்? பிளாடர் மற்றும் சிறுநீர் புறவழி நோய் பாதிப்பு, சர்க்கரை வியாதி, கண்ணில் சதை மற்றும் உடல் உறவு சம்பந்தப்பட்ட நோய். எட்டில் சனி இருந்தால் என்ன பண்ணுவார்? நீண்ட ஆயுளை கொடுப்பார். குரோனிக் தீராத நோய், டியூமர், கட்டி, புற்றுநோய், பக்கவாதம் போன்ற நீண்ட நாட்கள் சிகிச்சை பெறும் நோய்கள், பெல்விக் பார்ட்ஸில் அறுவை சிகிச்சை ஏற்படுவதுடன் சனி பகவானால் தான். சரிங்க. எட்டில் ராகு இருந்தால் என்ன பண்ணுவார்? மூலம், வலிப்பு, குடல் நோய், வயிற்றில் புண், புற்றுநோய், கட்டி, அறுவை சிகிச்சை. எட்டில் கேது இருந்தால் என்ன பண்ணுவார்? விபத்து, அறுவை சிகிச்சை, அல்சர், வயிற்றுல புண்ணு, ஆண் பெண் உறுப்புகளில் அறுவை சிகிச்சை, அதனால் வலி, சுகக்கேடு. ஆண் பெண் உறுப்புல பிரச்சனை ஆகிட்டாவே அப்புறம் சுகக்கேடு தானே.
எட்டாம் வீட்டில் உள்ள கிரகம் யார், அதனுடைய பலாபலன் என்னன்னு பார்க்கலாம். எட்டுக்குரியவர் வந்து லார்டு, எட்டாம் அதிபதி குரு என்றால் ஆண் பெண் இன உறுப்பு நார்மலாகவும் ஆனால் சுறுசுறுப்புடனும் திருப்தி அளிக்கும் விதத்தில் இருக்கும். எட்டுக்குரியவர் சனி என்றால் இன உறுப்பு அளவில் பெரிதாக இருந்தாலும் சரிவர இயங்காது. எட்டுக்குரியவர் சுக்கிரன் என்றால் எல்லா வகையிலும் சிறப்புடையதாக கணவன் அல்லது மனைவிக்கு மன திருப்தி சந்தோஷத்தை அளிக்கும் விதத்தில் உறுப்புகள் இருக்கும், இயங்கும். எட்டுக்குடையவர் செவ்வாய் என்றால் இன உறுப்பு சிறியதாக ஆனால் வேகமும் அதிக பால் உணர்வை தூண்டும் வகையிலும் இருக்கும். எட்டுக்குடையவர் புதன் என்றால் அது சிறியதாகவும் பலகீனமானதாகவும் இருக்கும். எட்டுக்குரியவர் சூரியன் என்றால் நார்மலாகவும் சாதாரணமாகவும் இருக்கும். எட்டுக்குரியவர் சந்திரன் என்றால் அவரது மனோநிலையை பொறுத்து எல்லாமே நடைபெறும். எட்டாம் வீட்டுக்குரிய கிரகம் லக்னம் முதல் பன்னெண்டு வீடு வரை ஒன்றில் அமர அதன் பலன்கள். எட்டாம் வீட்டு லக்னத்தில் இருந்தால் உடல் நலம் அடிக்கடி பாதிக்கும். இரண்டாம் வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா கண் பல் சம்பந்தப்பட்ட நோய் வரும். மூன்றாம் வீட்டில் இருப்பின் காது சம்பந்தப்பட்ட நோய் வரும். நாலாம் வீட்டில் இருந்தனா மன நிம்மதி இராது, சரியான தூக்கம் வராது, மார்பு வலி, வாயு உபத்திரவம் இருக்கும். அஞ்சாம் வீட்டில் இருந்ததுன்னா வயிறு சம்பந்தப்பட்ட நோய் இருக்கும். ஆறில் இருந்தால் விபரீத ராஜயோகம், அதிர்ஷ்டம் உண்டு, ஆனால் ஏதாவது நோய் பாதிப்பு இருக்கும். ஏழில் இருந்தால் இனவிருத்தி உறுப்பில் பாதிப்பு இருக்கும். எட்டு குடைவின் எட்டில் இருப்பின் நீண்ட ஆயுள் உண்டு, அவ்வப்போது சிறுநீர் நோய் ஏற்படும். ஒன்பதில் இருந்தால் உடல் மூட்டுக்காலில் வலி வீக்கம் இருக்கும். பதினொன்றில் இருப்பின் ஹைட்ரோசல் விரைவீக்கம் இருக்கும். பன்னெண்டில் இருந்தால் உடல் பலகீனம், ஏதாவது நோய் பாதிப்பு இருக்கும், ஆனால் விபரீத ராஜ யோகம் ஏற்படும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.